நல்ல டைமிங்
வாங்க வாங்க, தாளஞ்சிரா வாங்குறாளப்பா, தாளஞ்சிரா. கேளுங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு ரூபா. நீலாண்ணா எழுதுங்க. கேளுங்க, ஆயிரம் ரூபாய் கேளுங்க, ஆயிரம் ரூபாய். புதுக்கோட்டை. கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபாய் கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபாய் எழுதுங்க அக்கா. கம்பெனி கம்பெனி எழுதிங்க. வாங்க. கேளுங்க, எண்ணூறு ரூபாய் இல்லைங்க, எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி ஐம்பது ரூபா புதுக்கோட்டை. ஆ நண்டு குஞ்சு. கேளுங்க, நானூறு ரூபா, நானூறு ரூபா முத்து. நானூறு அப்பா வை, நானூறு ரூபா கம்பெனி எடுத்துக்க. குடி முன்னூத்தம்பது ரூபா. முன்னூத்தம்பது வைக்க. மனோரமணி நூறு ரூபாய் இல்லைங்க, நூறு ரூபா. ஆ? எண்பது ரூபாய் இல்லைங்க, போங்க. அதுக்கடுத்து
பார்த்து என்ன போற இந்த வருது.
கேளுங்க, நானூறு ரூபாய் இல்லைங்க, நானூறு ரூபா, நானூறு, நானூறு ரூபா ஆனந்த் புதுக்கோட்டை எழுதுங்க. எல்லாத்தையும் போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. சரி இருக்கட்டும், அப்படியே போவோம். ஆ, பிரிச்சு போடும். ஆ கேளுங்க, அறநூறு ரூபாய் இல்லைங்க, அறநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது ரூபா புதுக்கோட்டை. எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீ ஏன்பா சாக்கு
வரும் இரு. கொஞ்சம் வழி விட்டுங்க அப்படியே.
சாக்கு எடுத்துருவாப்பா,
சாக்கு இருங்க, அதை இது இரு. ஆமாம், அதை கேளுங்க முதல்ல. எங்கங்க?
போடுப்பா. கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபாய் இல்லைங்க, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது. நீங்களா எடுக்கிறீங்களா இல்லையா? இன்னமே எங்கிட்டு
தொள்ளாயிரம் போட்டு விடுங்க.
வாங்க. அதே ஆள் தான்.
தொள்ளாயிரம் ரூபாய் கொடுங்க.
தொள்ளாயிரம் ரூபாய் போங்க. சாக்குங்கப்பா. அதுக்கடுத்து ராசு, ராசு எழுதுங்க அக்கா. ராசு அதுக்கடுத்து
ஏங்க மீனாடா பார்த்துருங்க.
மீரா வாங்கக்கா.
கேளுங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறு. இந்த அழி போட்டுக்கலாம். ஆயிரத்தி முந்நூறு. நான் எடுத்துக்கிறோடா. ஆயிரத்தி முந்நூறுவா எடுத்துக்கிறவா?
வேணாம் வேணாம்.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கம்பெனி.
வேணாம்.
இந்தா. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்களா இல்லையா?
அட இருங்க, வாங்க நேரம் என்ன
ஏ ராசி நண்டு.
நீங்க எதுவுமே கேட்காதீங்க.
பிரச்சனை நீங்க போங்க நீங்க
இனிமே ஒரு சினிமா கரூர் வியாபாரி எடுக்கிறதுக்கு வேற ஆ- நீங்க போய் அங்க எடுத்துக்கிறீங்க, இங்க வராதீங்க.
கேப்பாரு.
ஏன் தேவையில்லாம சும்மா நிக்கணும்?
வராதீங்க.
நண்டு வாங்கலப்பா, நண்டு பெரிய நண்டு, பெரிய நண்டு வாங்க. ஆ சரி. கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழு, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது வேணுமா? ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது, ஆயிரத்தி எழுநூறு ரூபா, ஆயிரம் இருப்பா, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு ரூபா, ஆயிரத்தி எழுநூறு இருப்பா.
அண்ணா நண்டு இருக்கு, நான் எடுத்துக்கிறேன். கம்மியில் அறநூறுவாங்க.
ஆயிரத்தி எழுநூறு கொடுக்காங்கடா.
வேணாம் வேணாம், அது நான் புரியாது போய் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு தான் கிடைக்கும். அது மூன்றரை கிலோ இருக்கு நண்டு.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்டா, மூன்றரை கிலோ.
கம்மியில் ஐநூற்றம்பது ரூபாண்ணே.
ஆயிரத்தி எண்ணூறு ரூபா கம்பெனி போ.
ஆயிரத்தி
எண்ணூறு ரூபா கம்பெனி. இந்த வாலியை கொடுங்க. ம், போடு போடு போடு. வேற என்ன வச்சிருக்க கேளுங்க. நூறு ரூபாய், நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா மாலை என்ன மாமா?
நான் எத்தாப்புல நிற்கிறேன்.
நிக்கிறேன், நானும் நிக்கிறேன்.
சரி, அள்ளி போட்டுக்கப்பா.
அவருக்கு தெரியும்.
எடுங்க, இதை எடுங்க, எடுங்க. வியாபாரத்தை எடுக்காதியா. ஒரு வாலி ஒன்று கொடுப்பா.
இதை பாருங்க. இந்த வரேன்.
கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இது ஒரு ஆள் இருக்குப்பா. இன்னொரு வாலி எடுப்பா, இதை போட்டுருவான்.
யாருக்கு?
தொள்ளாயிரம் ரூபாய் இல்லைங்க கம்பெனி. ஆமா ராசு போடுப்பா. அலி தொள்ளாயிரம் ரூபா கம்பெனி.
எழுநூத்தி எழுபத்தி
கேளுங்க. இரநூறு ரூபாய், இரநூறு ரூபாய், இரநூறு ரூபாய், இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது ரூபா முத்து.
நானே மறந்துட்டேன்.
இரநூத்தி இருபது. நான் சொல்றேன் கேளு, இல்லைன்னா கம்முன்று.
சிவாங்க.
கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது ரூபா. ராஜு, ராஜு சாக்களை தாங்க.
ஏன் பேனா என்னாச்சு? காணுமா காசு?
காக்கா, உங்கள் ஃபோனை கொடுங்க. உங்கள் ஃபோனை கொடுங்க.
கேளுங்க. எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது, எண்ணூத்தி ஐம்பது ரூபா. வீடியோ எழுதிருங்க. கோபாலகிருஷ்ணன் எதுல சார் போட?
வாலி கொடுமாப்ல.
எண்ணூத்தி எண்பது, எண்ணூத்தி எண்பது கோபாலகிருஷ்ணன்.
எண்ணூத்தி எண்பது யாரு? யாரு?
அதுக்கு அடுத்து அள்ளிதான் கேளுங்க. இரநூறுவா இரநூறுபா இரநூறு இரநூறுவா இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது. இல்லப்பா உன் பேர் சொன்னோன்னு தான் எடுக்கணும். இரநூத்தி இருபது நீங்க எடுங்க. உங்க பேர் சொல்லுங்க. ஸ்ரீதர். ஸ்ரீதர் எழுதிருங்க அக்கா. அப்பப்ப எல்லாரும் காசு கொடுத்துருங்க.
அவர் நம்பர் எடு.
யார் நம்பர்?
ஆ போடுங்க
ஃபோன் நம்பர் கொடு தரேன்.
யார் நம்பரா?
அவர் அவர் நம்பர் கொடு கொடு. உன் ஃபோன் நம்பர் கொடு.
அக்கா. இதுவும் அதான்
ஃபோன் ஃபோன் ஃபோனில் இருக்குல்ல,
இல்லை, இருக்கு.
கேளுங்க. எண்ணூறு ரூபாய் எண்ணூத்தி பத்து எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூறு ரூபாய் கேளுங்க.
அதான் கேட்டேன்.
எண்ணூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் சார் போட்டுருவோமா? எண்ணூறு ரூபாய்க்கு போட்டுருவோமா?
பேர் என்ன? பேர் என்ன?
எண்ணூறு ரூபாய் சார் பேர்ல எழுதுங்க சார். கோபாலகிருஷ்ணன் சார். ஆமா எண்ணூறு ரூபாய் எல்லாத்தையும் வீடியோ பிடிப்பா.
நான் எந்த இடத்துக்கு தான் இருக்கேன்.
மாப்பிள்ள எடுத்து
எந்த ஒதுங்கி நில்லுப்பா. நீ இடையில இடையில வந்து
ஸ்ரீதர் ஸ்ரீதர் இப்ப ஸ்ரீதர் ஒன்று இரநூத்தி இருபது.
இந்தாங்கண்ணே. கேளுங்க. நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி அறுபது ரூபா ராஜி. நண்டு மீன் இருக்கு ராஜி.
சரி.
அதுக்கடுத்து நீ கேட்கறத கேளு, சும்மா நின்றுக்கிட்டு சரி சோரி எல்லாம் சொல்லாத. கேளுங்க. ஆயிரம் ரூபாய் கேளுங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி ஐம்பது ரூபா கம்பெனி. உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கிறங்க. நல்ல நாள்.
உயிர்
ஆயிரத்தி ஐம்பது கம்பெனி.
இந்த யாரோ ஃபோன் அடிக்கிறா பாரு.
அத்தை அடிக்கிறார். ஹலோ ஹலோ.
இதை நில்லுங்கப்பா போட்டுறேன். அப்புறம் மறுபடியும் எடுக்கணும் இதை.
ஆ இறால் வருது, இறால் வருது, நண்டுச்சிலா வருது, மீன் இல்லை.
அப்புறம் எங்கிட்டு சார்ஜ் கேளுங்க. ஐம்பது ரூபா இல்லைங்க. ஐம்பது ரூபா முப்பது ரூபா இல்லைங்க கம்பெனி. ஆயிரத்தி ஐம்பது ரூபா கம்பெனி போட்டது சங்கர்.
நல்ல இறாலா இருக்கு, எடுத்துருவோம்மா நம்மளுக்கு.
எழுநூற்றி ஐம்பது இரநூத்தி எழுபத்தி நாலு தானே?
ம்
எழுநூற்றி ஐம்பது இரநூத்தி எழுபத்தி நாலு சரிதான்.
கேளுங்க. முந்நூறு ரூபா முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி நானூறு ரூபா எடுங்கண்ணா நீங்க.
பேர் பேர் சொல்லுண்ணே.
நம்ம கண்டிப்பாக நூறுரூவா இருபது ரூபா வாங்க.
ரோடு போய் பாரு போ.
அவங்க பேர் எழுதுங்கக்கா.
சிவா எங்க? அவனை கூப்பிடுங்க, சிவா கூப்பிடுங்க.
அவங்க பேர் எழுதுங்கக்கா.
இங்கிட்டு வாடா.
கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி எழுதுங்கக்கா. நூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி. அதுக்கு அடுத்து அதே ஆள் தான் வாங்கிட்டு கேளுங்க. அறுநூறு ரூபாய் கேளுங்க. அறுநூறு ரூபா அறுநூறு அறுநூறு இவ்வளவு நாளும் அறுநூறு ரூபா தான். ஐநூத்தி ஐம்பது ரூபா ஐநூத்தி அறுபது ஐநூத்தி அறுபது ஐநூத்தி அறுபது ஐநூத்தி அறுபது ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எண்பது ரூபா நீங்க எடுங்க. உங்க பேர் என்ன?
ஆமா,
ம்
ராஜா.
நாலு வாங்கிட்டோம்.
ஐநூத்தி எண்பது ரூபா ராஜா. எந்த ஊருன்னு?
அவன் கொடுக்குறான், அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க.
அறந்தாங்கி ராஜா. இது ஒரு அறந்தாங்கி, ரெண்டு ராஜா இருக்கு அறந்தாங்கில இருந்து.
ரெண்டும் ஒரே ஆளா?
இதுக்கு ஏதாவது ஒரு குறி வச்சுக்கிறீங்க.
கொட்டு வச்சுங்க, கொட்டு.
ஒரு வியாபாரி அருணாயில இருந்து வந்திருக்கு தெரியுமில? கேளுங்க. ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி அறுபது ஐநூறு ரூபா பிடிங்க. வேணாமா?
வா கொண்டா இங்கே கொடுங்க. அசார் பேர்
நானூத்தி ஐம்பது ரூபா அந்த கொடுங்க. ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா.
இப்போ கொட்டிருங்க அப்படியே.
பேரு யாருப்பா? பேர் என்னப்பா?
அசார் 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 இங்கே கொஞ்சம் கொட்டி இந்த வரேங்க வீடியோ எடுத்து
ஆ சார் புறைக்கு கொடுப்பா. அதுக்கடுத்து நண்டை பாருங்க. நண்டு நண்டு வாங்குறாள் வாங்க. நண்டு நல்ல நண்டு சார், நல்ல நண்டு இதெல்லாம்.
சிவா
கேளுங்க. அறுநூறு ரூபா, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு, எண்ணூறு ரூபா.
கொட்டுங்க
உங்களுக்கு வேணுமா கொடுத்துருப்பா.
அதை வாங்கி கொட்டிருக்கலாம்ல அதை.
எண்ணூறு ரூபா நீலாண்டன் எழுதிருங்க.
அதை கொட்டு கொட்டது
எண்ணூறு ரூபா நீலாண்டன். எங்கப்பா சாக்கு? எங்கப்பா?
மாட்டு பாக்க மாதிரியே இருக்கு இன்னைக்கு.
இந்த வரப்பா
போடுங்க என்ன போடுங்கண்ணே
சாக்கு இருக்கு. கேளுங்க. நூறு ரூபாய், நூறு ரூபா, எண்பது ரூபா முத்து.
பாருங்க.
வா எடுத்துட்டு போ.
அதையும் போட்டா பாத்துட்டு போறேனே.
அனைத்து சாக்கும் போயிடுச்சுடா. எண்பது ரூபா முத்து போயிடுச்சு. அனைத்து சாக்கும் போயிடுச்சு. கேளுங்க. ஐம்பது ரூபா, அறுபது, அறுபது ரூபா, அறுபது ரூபா நீங்க பிடிங்க. உங்க பேர் சொல்லுங்க.
சுரேஷ். சுரேஷ்.
ஏய் பதினஞ்சு சாக்கும் போயிடுச்சுடா. எவ்வளவு?
சீக்கிரம் சாக்கெலாம் கொடுக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதா? இந்த எல்லாரும் கணக்கு சொல்லிருந்தாங்க. புடிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அங்கே கொடுங்க,
மாப்பிள்ள அது யாரு பாரு, சாக்கு எடுத்துட்டு வா. அதை எடு. வேற எங்கேயும் இருக்கு பாரு.
அங்கே கொடுங்க, அங்கே கொடுங்க. இந்த இதை போடுங்க. யாரும் ஏங்க ஐநூறுரூவா தடே வரலையாக்கா? நீங்க ஐநூறுரூவா தடை தான் கொடுத்துருங்க.
இது அப்படிதான் இருக்கும். இது ஐஸ் இருந்தால் கொஞ்சம் உனக்கு குடிக்க ஈஸியாக இருக்கும்.
பேருந்தாலே கேளுங்க. உங்க பேர் சொல்லிருங்க காக்கா.
நல்லா இருந்தால் ரேட்டு கொடுக்குறாங்க.
கேளுங்க. நூறு ரூபாய், நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு, நூறு ரூபா, எண்பது ரூபா கம்பெனி.
இல்லைங்க, அவங்க நைட்டு போட்டு வர்றது தான். பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்துருப்பாங்க, ஐஸ் போட்டிருப்பாங்க.
நூறு ரூபா பிடிங்க. அது எழுத வேணாம், அடிக்க வேணாம், எழுத அப்படியே விட்டுருங்க.
சாக்கு கொடுங்கண்ணே அப்படியே. ரொக்கம்லாம் வாங்கிட்டீங்களா? ரொக்கம் வாங்கிட்டீங்களா?
ஐநூத்தி எண்பதா காக்கா? ஐநூத்தி எண்பது இதான் வாங்கி கொடுப்பா.
இந்த பார்ப்போமே.
இதான் பஸ் ஏடா.
ஏமாத்திட்டு போயிடுவா. அதுதான் கேமரா வீடியோ எடுத்துருவா.
ஆ
ஆ எழுநூற்றம்பது இரநூத்தி எழுபத்தி நாலு.
இந்த வாங்க வரேன்.
எழுநூத்தி ஐம்பதா காக்கா?
ஆமாம், இரநூத்தி எழுபத்தி நாலு
ஜிபேல வாங்க மாட்டா யாரும். ஆ கேளுங்க.
இரநூத்தி எழுவத்தி நாலு
ஜீரோ ஜீரோ அறுபத்தெட்டு
இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது,
ஜீரோ ஜீரோ.
அறுபத்தெட்டு.
இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு, முன்னூத்தி
பேர் என்ன காக்கா?
தேவராஜன் வரணும்.
பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது.
அதான் தேவராஜ்.
நீங்க வாங்க, பக்கத்துல வாங்க. யார் வேமா கட்டாலும் கொடுத்துருவேன்.
எவ்வளவு?
தொள்ளாயிரம் ரூபா.
இந்த ஃபஸ்ட்டு இறால்
ராஜா இது ஒரு அருணாய் ராஜா அக்கா.
அது இறாலை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி முடியும்.
அப்படியா?
சோப்பு நுர மாதிரி இருந்துச்சு சாக்கு.
போடு, அதை கீழே போடு.
அது இறாலை அலசிட்டு கடலில் வச்சு அலசிட்டு ஊற்றி மூடி
எல்லா நாளையும் அலசணும்னா எப்படி காக்கா அலசணும்?
இப்போ ஒரு ஏழை ஃபஸ்ட்டு ஏழை எடுத்துட்டு பண்ணிடல.
இந்த செங்கனி இருப்பா.
அத்தா அத்தா
ஆயிரத்தி
தொள்ளாயிரம் ரூபா ஜிபே
வீடியோ போடுங்க.
காக்கா. தொள்ளாயிரம் ரூபா ஜிபே. பேர் என்ன?
வீடியோ போடுங்க.
தொள்ளாயிரம் ரூபா ஜிபே வந்துச்சுல. மீரா மீரா ஜிபே.
மூணு செங்கனியை பாருங்க, செங்கனியை பாருங்க.
ராஜா முன்னூத்தி இருபதா அக்கா?
உயிருக்கு உயிராவே இருக்கு. இதான் மடுவா செங்கனி. மடுவா செங்கனி வந்து
இன்னும் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா.
இல்லை மற்ற நாள் கூட இந்த அளவுக்கு டிமாண்ட் இல்லையே.
யாரும் எல்லாமே ஐநூறு ரூபாய் தான் இல்லையா?
அப்புறம் நான் தரணுமா?
வாங்க வாங்க.
காக்கா யாருன்னு பாருங்க.
நிற்க இவ்வளோ தரமாட்டான்
என்னுடைய கேள்வி முன்னூத்தி இருபது ரூபா.
மீன். இன்னைக்கு டவுட் தான்.
இது எவ்வளவு இருக்கு? அவ்வளவுதான் இருக்கு.
அங்கே வந்தாலும் இந்த மாதிரி வந்தாதான்.
அது
என்ன என் கேள்வி நானூத்தி இருபது ரூபா.
ஏன்னா இருக்கு நடாப்பையன்
இந்த வரப்பா இருங்கப்பா, வந்துட்டேன். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு
ஒரு எட்டரை மணி மணி என்ன ஆகுது வரையும் பாருங்க.
ஐம்பதா?
ஐநூத்தி ஒண்ணு என் கேள்வி.
இருங்கப்பா, சரக்கு இங்க இருக்கு.
இருங்க
அவ்வளவுதானே?
போட்டு அழைச்சி
யாரு தூக்கி வீசுங்க.
பாருங்க, கடல்ல இருந்து தூக்கிட்டு வந்தது இந்த மடுவா
யாரு விலை வச்சது? நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது. பாத்தியா மீனா? ஆமா, பார்க்காம கையை தூக்கிக்கிறீங்க. ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது ரூபா நீங்க எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
முப்பது.
கதிர் ஐநூத்தி முப்பது.
அண்ணா அந்த வாளி கொண்டு வந்துடலாம்.
நான் கொண்டு வரேன்டா.
இங்கே தான் மீன் அடிக்க முடியாது.
ஆ, இந்த அலிக்கு மட்டும் காசு கொடுக்கணும்டா. வண்டியில வச்சுட்டு வரேன். ஜிபே வாங்கிக்கிறேன்.
வண்டியில வச்சுட்டு வராங்களா?
கையில விட்டுறவா? செத்த நேரம் இரு வரேன்.
வண்டியில வச்சுட்டு வராங்களா? இந்த செங்கல் எடுத்துக்கிட்டு போனாங்க.
வீடியோ இருக்கு.
ஆ கேளுங்க. எண்ணூறு ஆ வாங்க. எண்ணூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய், எண்ணூறு, எண்ணூறு ரூபாய், எண்ணூறு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு, எண்ணூறு ரூபாய். நெல்லுங்க வரேன், வச்சு கேளுங்க.
கையை கட்டலானே
எண்ணூறு ரூபாய், எண்ணூறு, எண்ணூறு ரூபாய். ரால் ரொம்ப இருக்கு. நான் உங்க பேர் சொன்னாதான் நீங்க எடுக்கணும். நீங்க ஏன் நான் சொல்றதை எடுக்க மாட்டேங்கிறீங்க? எண்ணூறு ரூபாய் என்ன இவ்வளவு எடுத்துட்டு போங்க.
நாங்க முதல் திருப்ப திருமணம் பண்ணிட்டு
அதே மாதிரி
இன்னும் ஒரு ஆளுக்கு போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு ஜிபே இருக்கா சார்?
மூணு கிலோ
ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க சார், பணமா இருந்தா.
கேஷா?
ஆ கேஷா தாங்க. இந்த இங்க கொடுத்து விடு. எல்லாமே ஜிபேல போட்டா நான் வர சொல்லுக்கு பணம் இல்லாம போயிரு.
ஆயிரத்தி எழுநூறு இருக்கும்.
இந்த வரேன்ப்பா, இருங்கப்பா, போடலாம். இது அங்கேயே வித்து தரேன் உங்களுக்கு.
ஐநூத்தி முப்பது ரூபா கதிரேசன்.
நான் எவ்வளோ தம்பி?
ஜிபே தானே நீங்களே?
ரெண்டே இல்லாமா நம்மளுக்கு?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறு ஐநூற்றி அறுபதுண்ணா.
நீங்க எவ்வளோ வச்சிருக்கீங்க? ஆயிரம் ரூபாயா? ரெண்டாயிரம் காக்கா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மா தன் சார் தந்திருக்காங்க. ஆமா, இந்தாப்பா
மாப்பிள்ள அப்புறம் கணக்கு பண்ணிக்கலாம், இருங்க.
பேர் பேர்
ரெண்டாயிரத்தி நூறு அறுபது ரூபா இந்தாங்க.
இங்கே வை. அப்போ லாஸ்ட்டாக முடிச்சுக்கோங்க. எவ்வளோ வருது?
அவங்க சொல்லுங்க எவ்வளோ இதான் இல்லையா? அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இப்போ போட்டு குழப்பம்னா குழப்பிட்டு போயிடாரு.
ஆ யாருக்கு இங்கேயா? இந்தாங்க.
கணக்கு பாரு, யார் யார் என்னென்னு டிக்கெட் அடிச்சுக்கிறீங்க. ரொக்கம் யார் வரணும் பாருங்க.
வந்து வராதவங்களை பார்த்துக்கிறேங்க காக்கா. ஆ போடுங்க.
கதிரேசன் போயிருக்கா அப்படின்னு இந்த அப்போ கொடுத்தல அதானே செங்க நட்டுவானா?
கதிரேசன் அவர் ஜிபே பண்றாராம், ஜிபே பண்றாராம். அண்ணே கதிரேசனே, ஆ ஜிபே பண்ணிடுங்க. ஆ ஓகே ஓகே.
இல்லை இல்லை.
தெரியாதுலே கூட எனக்கு. ஆ கேளுங்க. எழுநூறுபா கேளுங்க. எழுநூறுபா, எழுநூறு, எழுநூறுபா, எழுநூறு. இவ்வளோ நாளும் எழுநூறுபா. ஆ வாங்கண்ணே. கதிரேசன் யாரு? உங்க கதிரேசன் எழுதிடவா?
குமரேசன் குமரேசன்
கதிரேசன் வேற, குமரேசன் வேற.
எல்லாம் ஒண்ணு ஒரே.
இப்போ என்ன பேர் சொல்லுங்க?
பரவாயில்ல, அப்படியே போடுங்க.
கதிர். கதிர் ரெண்டு ஏழம் எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு மீன், இப்போ ஒன்று இறாலு.
பாருங்க, நண்டு உயிரா ஓடிக்கிட்டு இருக்கு.
நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் முத்து. எண்பது ரூபாய் எடுத்து போ.
ஆயிரத்தி
ஐம்பது.
வா எடுத்துட்டு போ.
எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது. இல்லை இல்லை ஸ்கேனர் இல்லை, நம்பர் சொல்கிறேன். ஐம்பது இரநூத்தி எழுபத்தி நாலு
எதுக்கு நீ வா வேற சொல்ற? நல்லா இருக்கே மாமா. இந்த நாள் வாங்குவீங்களா?
ஜீரோ ஜீரோ அறுபத்தெட்டு.
விலை கூட இருக்கும்.
ஆமாம், தேவராஜன் வருதா?
கேளுங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு.
ஆ
ஆ சார்
அக்கா எவ்வளோ சொன்னீங்க கதிரேசன்? ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுண்ணே.
இறால் கூட போனதுப்பா, விலை கம்மியாக போகுது.
அண்ணா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது
அண்ணா நீலகண்டா வாரிலா இல்லையா? ஆயிரத்தி நூறுரூவா கம்பெனி. ஆயிரத்தி நூறு உங்களுக்கு வேணுமா? ஆயிரத்தி நூறுரூவா வேணும்னா வாங்கிட்டு போங்க.
கொடுங்க.
சும்மா அப்புறமா நின்றுக்கிட்டு அதில் குறைங்க இதில் குறைங்க எல்லாம் சொல்லக்கூடாது.
அதுக்கு போய் இதை மாத்திக்கிறவா?
அது மாற்ற முடியாது.
ஏலம் போயிட்டுனா அப்புறம் ஏன் அவசரப்படுற?
வேணுமா?
இதே வாங்கிக்க வேண்டியது.
நூறுரூவா அந்த அம்மா பேர்ல எழுதிருங்க. கேளுங்க. இருநூறு ரூபாய் எழுங்க. இருநூறு ரூபா முத்து. இருநூறு.
சிறுசு பெருசு அவ்வளவு வித்தியாசம்.
ஆ
ஆயிரத்தி இரநூத்தி முப்பது
நூத்தம்பது ரூபா எடுப்பா. நூத்தம்பது ரூபா எழுதுங்க.
காக்கா, ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஜி. ஆமாம், ரெண்டு ஏழாத்துக்கு தானே சொன்னீங்க.
நூத்தம்பது ரூபா இங்க எழுதுங்க. பேர் சொல்லுப்பா. ரஞ்சித் குமார்.
கீழே யார் ஆள்லாம் எடுத்து கிடக்கு?
ஆள் தான் இது.
இங்கிட்டு வேற ஆள் கிடக்கு. ஓகேண்ணே.
ம், சரி, முடிஞ்சு கிளம்பிட்டியா? வாங்கிட்டியா?
அது இல்லைண்ணே,
ஆ போடுங்க. எவ்வளவு?
எங்கள் வழி வருது.
ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதெல்லாம் இல்லை, வீட்டில் வந்து தரேன்.
அதில் தான் நாங்கள் ஏலம் கூட்டுவோம். அதில் யாரும் அதெல்லாம் கொட்டக்கூடாது. இல்லை
நூற்றி அறுபது தான்.
தாளஞ்சில் உரிக்கிறது இவர் சீனாத்தனம் வரல. அந்த ஒரு சீ அவர் சீனாத்தனம் உரிப்பார். ஆள் வரல இன்னைக்கு.
இந்த வாரம் அந்த வாரம்
பன்னீர் ஒன்றும் இல்லை, ரெண்டு வியாபாரி வரல.
எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
இன்னைக்கு மீன் உனக்கு வர்றது வாய்ப்பு இல்லைண்ணே. வலைக்கு நைட்டு மழை வர, காற்று இல்லை.
நான் ரெண்டாயிரம் ரூபா வீட்டில் வந்து
இது எவ்வளோக்கு எடுத்து? நல்ல இறாலாக இருக்குது.
காக்கா அந்த உங்க பேர் ரபி.
ஆ ரெண்டு ஏலம் ரெண்டு ஏலம் சொன்னாங்க.
எனக்கு ஆயிரத்தி
அதானே பார்த்தேன். ஒரு ஏலமாக கூட முடிஞ்சுக்கலாம்.
வரல என்ன? அந்த வந்துட்டு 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 ஆனந்தன் கேளுங்க. நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி ஐம்பது ரூபாய்
உனக்கு பரவாயில்ல தானே.
ரெண்டு பேரும் தான் ஷேர் பண்ணிருக்கலாம்.
எழுதுங்க. மச்சான் மச்சான்
ஒரு ஆள் எவ்வளோ கொண்டு
இது உனக்கு வந்து தனித்தனியாக முன்னே வேறு ரேட்டு வேணே.
பெருசு போடுங்க.
உனக்கு பரவாயில்ல.
ஆமா
நம்ம கணக்கு பண்ணி ஒரு அஞ்சு கிலோ கணக்கு வைங்க. கிலோ எவ்வளோ கொடுக்குது நமக்கு? ஆஹா, கிலோ நூற்றி பத்து, ஆயிரத்தி நூறுரூவா, இரநூத்தி இருபது ரூபா என்னமோ தான் உங்களுக்கு.
கேளுங்க. ஐம்பது ரூபா, அறுபது, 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 அறுபது ரூபா கம்பெனி
ஐஸ்னா என்ன, நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்துருப்பாங்க.
கம்பெனி. கேளுங்க. முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா நீலாண்டை. கேளுங்க. நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூறு ரூபா நைனா.
மெயினாக கொடுங்க லோக்கலுக்கு.
ரவுந்தலா ரவுந்தலா சும்மா தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வீட்டுல புளி குழம்பு.
லோக்கல் லோக்கல் மாப்பிள்ள உனக்கு போதும்லடா. ரைட்.
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி உங்களுக்கு வேணுமா?
கூட வந்திருக்கேன்.
இருநூத்தி.